ஐந்து கரத்தோணை போற்று ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போட்டு மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவேஸ்வரன் இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குருப்பெயர்ச்சிக்கான கும்பராசி படங்கள் கும்பராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது கும்பராசியை பொறுத்தவரைக்கும் ராசிலேயே சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையிலிருந்து ஏழரை சனி காலமாக இருந்து பல துன்பங்களை தந்துட்டு இருந்தாரு அவர் இப்போ பயிற்சி ஆகி பாதச்சனியாக ஆக போகிறோம் டைம் சரி இதில் இந்த குரு வந்து இதுவரைக்கும் கும்பராசிக்கு ராசிக்கு நற்பலன்களை தந்தாலுமே கூட அதை உணர முடியாத இடத்துல இந்த ஜென்மசனி தொந்தரவாக இருந்தது இப்போ அதை விலகிடுச்சு இப்போ குரு வந்து பார்த்திங்கனாக்கா மிதுன ராசிக்கு போகிறாரு மிதுன ராசி அப்படிங்கிறது உங்களோட ராசியோட திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் வீட்டில் குரு இருக்கார் ராசிக்கு அஞ்சில் குரு சிறப்பான ஒரு அமைப்பு அவரோட பார்வை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா பாக்கியஸ்தானத்துக்கு இருக்குது ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கறது மிக சிறப்பான அமைப்பு அதாவது உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்த்துக்கிறதுனால முயற்சிகள் வெற்றி கொடுக்கும் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலையில பதவி உயர்வு கிடைக்கும் எங்கேயாவது மாற்றங்கள் வேண்டி அதாவது வெளிநாடு பயணம் பண்ணணும் இல்லை ஏதாவது மாற்றங்கள் வேணும் இல்லை இருக்கிற இடத்துல இருந்து ப்ரொமோஷன் வேணும் அந்த மாதிரியான எந்த ஒரு புதிய முயற்சியும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த வருஷம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் உங்களோட ராசிக்கு ரெண்டு மற்றும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு அஞ்சுல இருந்து லாபஸ்தானத்தையே அதாவது பதினோராம் பாவத்தையே குரு பார்க்கறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு வழி உறவுனர்களால நன்மைகள் ஏற்படும் நண்பர்களால நன்மைகள் ஏற்படும் சமுதாய அந்தஸ்து உரு உயரும் பொருளாதாரம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல நன்மைகளை தரக்கூடிய விதத்தில் இந்த குரு பயிற்சி இருக்கு இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு ஸ்பெஷல் வியூ அப்படின்னா நைன்த்து ப்ளேஸ் அதாவது இருக்கக்கூடிய ஐந்தாம் மீட்டில் உங்களோட ராசி அஞ்சிலிருந்து ஒன்பதாம் பார்வை உங்களோட ராசியவே பார்ப்பாரு இது சிறப்பான ஒரு அமைப்பு ஹெல்த் இஷ்யூஸ் யாருக்காக இருந்தது அப்படின்னா அதெல்லாம் சரியாகும் உடல் நிலை மேன்மைப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சந்திரனை குரூப்பாகறது அப்படிங்கிறபோது அது வந்து சமுதாய அந்தஸ்தை உயர்த்தி கொடுக்கும் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வேலையில் உயர்வு ஏற்படும் சொந்த தொழில் செஞ்சிகிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் மனசில் நிம்மதியும் தெளிவும் பிறக்கக்கூடிய நல்லதொரு காலமாக இந்த குருப்பெயர்ச்சி இருக்கும் கடந்த கால கசப்புணர்ச்சிகள் இருந்து மீண்டு படிப்படியாக மேலே வருவீங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை சொந்த தொழில் செஞ்சுருக்கவங்க தொழில் நல்லாயிருக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக உயர்வு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அமைப்பு கடன் பிரச்சனைகள் இருந்தது இல்லை பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தீங்க கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தீங்க பணம் இடம் விற்று பணம் வர வேண்டியது இருந்தது இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலும் அதெல்லாம் இந்த உருப்பயிற்சி உங்களுக்கு ரெக்கவரி பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு மொத்தத்தில் குரு பயிற்சி மிக நன்மைகளை செய்யக்கூடிய ராசிகரில் கும்ப ராசி ஒண்ணு அப்படிங்கறத மாற்றுக்கிறது இல்லை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரக்கூடிய குரு பயிற்சி பல நன்மைகளை உங்களுக்கு தந்தையை தீரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வள நவகிரங்களை வேண்டிய நன்றி வணக்கம் <coughs>